ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் வந்து பார்த்தீங்கன்னா அரசு அருங்காட்சியகத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவர்களுக்கு வந்து பத்து ரூபாய், சிறியவர்களுக்கு ஐந்து ரூபாய், அயல்நாட்டவர்களுக்கு நூறு ரூபாய், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நூறு ரூபாய், வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு ரூபாய் இருக்குது. இதோடைய டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா eight ten thirty to evening வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து போட்டுருக்குறாங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே நிறைய சிலைகள்லாம் இருக்குங்க. சூப்பர் சூப்பராக நிறைய அந்த காலத்து வந்து கற்தூண்கள்லாம் வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கற்தூண்கள்லாம் இருக்குங்க. இந்த ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்லாம் எவ்வளோ அழகாக இதெல்லாம் சேமித்து வச்சுருக்காங்கன்றதை பார்த்தவே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அந்த காலத்து கற்சிற்பங்கள், கல் தூண்கள், அந்த கற்தூண்களை வந்து நிறைய ஓவியங்கள்லாம் அழகாக வந்து அந்த சிற்பிகள் வந்து செதுக்கியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஒவ்வொரு கல் தூணுக்கும் ஒவ்வொரு பேர்லாம் வந்து வச்சுருக்காங்க. இது மாதிரி நிறைய சிலைகள்லாம் அழகழகாக இருக்குது அந்த கற்தூணில். கற்தூண் மட்டும் இல்லை, நிறைய க ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு பேர் வந்து இங்கே கீழே வந்து அவங்க நடுக்கல்லாம் வந்து சொல்கிறாங்க. இது மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு பேர் சொல்லி வச்சுருக்காங்க. அது வந்து எங்கிருந்து எடுத்துகிட்டு வரப்பட்டது, அதோடைய வந்து வருடமும் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய கீழே வந்து கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கு. கல் தூணு மட்டும் இல்லைங்க, நிறைய வந்து பார்த்திங்கன்னா லிங்கம், இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக அந்த காலத்தில் இருக்கிற யானை வந்து பாருங்கள். இது விநாயகர் சிலைங்க, அழகாக வந்து செ செதுக்கி இருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கற்தூண். இது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பீரங்கி இருக்குது. அந்த பீரங்கிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய குண்டு வகைகள் பற்றி அழகாக வந்து போட்டிருக்காங்க, எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து எந்த வகையான பீரங்கி, அது மட்டும் இல்லாத இந்த பீரங்கி பற்றிலாம் எக்ஸ்பிளேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து வெடிமருந்து குடுவைன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அந்த காலத்தில் இதில் தான் வெடிமுன் வெடி மருந்துலாம் போட்டு வந்து வெடிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். லிங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. அழகாக ரெண்டு யானைகள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இரண்டு யானைகள் வந்து அழகாக வந்து காட்சி தராங்க. அந்த இரண்டு யானைகள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள்லாம் அழகாக ஏறி ஏறி விளையாடிட்டு அழகாக இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு வந்து முன்னாடி இருக்கும் பாருங்க, அதெல்லாமும் இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பெரிய வந்து கிண்ணம் மாதிரி இருக்குது. அதில் வந்து அழகாக வெளியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா லிங்கம்லாம் செதுக்கியிருக்காங்க சிற்ப கலைஞர்கள். இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வெடிகுண்டு இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பீரங்கிக்கு யூஸ் பண்ணுற குண்டு வகைகள் இருக்குது. அழகாக பீரங்கி இருக்குது. இதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அழகழகான லிங்கங்கள், அழகழகான வந்து முருகருடைய சிற்பங்கள், அது மட்டும் இல்லாமல் நந்திகள், சிவன்களுடைய இது எல்லாமே வந்து அழகழகாக சூப்பராக இருக்குது. இதோடைய வந்து சூப்பரான அல்டிமேட்டே குழந்தைங்க வந்து பார்த்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறதே இந்த டைனோசருங்க. இந்த டைனோசருக்காக தான் வந்து குழந்தைங்க நிறைய பேர் இங்கே வந்து இந்த அருங்காட்சியகத்துக்கு போகிறாங்கன்னே சொல்லலாம். இருந்தாலும் உள்ள அருங்காட்சியகத்துக்கு உள்ளமும் வந்து அழகாக இருக்குது, நிறைய சூப்பர் சூப்பராக இருக்குது. வாங்க நம்ம இப்போ எல்லாரும் வந்து அந்த அருங்காட்சியகத்துக்கு உள்ளே வந்து போகலாம். ஆனால் அருங்காட்சியகத்துக்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுடைய மெய் எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்து வருடம் வருடம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்தந்த முத்திரைகள்லாம் அழகாக வந்து எழுத்துக்களுடைய இதுலாம் அழகாக வந்து போட்டிருக்காங்க. அழகாக இந்த விநாயகர் சிலையில் அழகாக நாகம் போட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான விநாயகர் சிலை. இதில் வந்து அழகாக வந்து பார்த்தீங்கன்னா நாகங்கம்லாம் இருந்து குடப்பிடிக்கிற மாதிரி அழகாக சூப்பராக அழகாக வேலைப்பாடுகள் இருந்து சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அழகிய கற்தூண்கள் வந்து நிறையவே காட்சி தராங்க. வெளியில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கற்தூண்கள், ஒவ்வொரு வகையான கற்தூண்கள், கற்தூண்கள் மட்டும் இல்லை, அதோடைய எங்கேருந்து எடுத்துகிட்டு வரப்பட்டது, அதோடைய ஆயுட்காலம் என்ன, அனைத்து டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற கற்பூரியில் வந்து அழகாக வந்து கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லாம் அழகாக விளையாடக்கூடிய இடங்கள்லாம் இருக்குது. முருகர் சிலைகள் நான் ஆல்ரெடி சொன்னேன் பாருங்கள், முருகர் சிலைகள். இந்த முருகர் சிலைகளுக்கு பக்கத்துலேயே இன்னொரு முருகர் சிலையும் இருக்காங்க. அழகாக இந்த முருகர் சிலையெல்லாம் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த பற்றி இது எல்லாமே கீழே அழகாக குறிப்பிட்டிருக்காங்க. எல்லா சிலைகளுமே வந்து இங்கே வந்து இருக்குங்க. அழகாக வந்து சிலைகளை ஆராய்ச்சி பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ரொம்பவே சந்தோஷமாக இந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். லிங்கங்கள் வந்து அழகாக இரண்டு லிங்கங்கள் வந்து சூப்பராக அழகாக பெருசாக இருக்குது. இதுவும் வந்து பார்க்கவே நல்லா கண்குள். ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி முருகர் சிலைகள், லிங்கங்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி சிலைகள் அழகாக வேலைப்பாடுகளோடு இருக்குது. இதை பார்க்கறத விட நம்ம குட்டீஸுங்களாம் கூட்டிகிட்டு போனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற டைனோசரை ரசிக்கிறாருங்க பாருங்க. அவ்வளோ அழகாக ரசித்து ரசித்து அழகாக விளையாடிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி குழந்தைகள் எல்லாமே இந்த டைனோசர் பார்க்கறதுக்காகவே இந்த பார்க்குக்கு வராங்க. அது மட்டும் இல்லை, அதனுடைய அதனுடைய அருங்காட்சியகத்துடைய படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் விமானத்தின் வகைகள், கைண்ட்ஸ் ஆஃப் வந்து விமானம் போட்டு அழகாக அதோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் ப்ளஸ் எக்ஸ்பிளேஷன்ஸ்லாம் வந்து அதோடைய சுவற்றில் வந்து அழகாக வந்து எக்ஸ்பிரஷன் பண்ணி வரைஞ்சி அழகாக ஓவியம் மாதிரி வரைஞ்சி அதோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக சந்தோஷமாக நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, பரதநாட்டியத்துடைய முத்திரைகள் வந்து பதினேழு முத்திரைகள் இருக்குது. அந்த பதினேழு முத்திரைகளும் அழகாக வந்து ப அழகாக வந்து வரைபடமாக வந்து செவுத்துல வந்து அழகாக வரைந்து வச்சுருக்காங்க. பரதநாட்டியம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க பேசிக் வந்து இங்கே வந்து கற்றுக்கலாம். உள்ளே போனவொடனே வந்து பார்த்தீங்கன்னா குயில், அப்புறம் இந்த பாம்பு வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாம்பு வகைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மிக் அமிலத்தில் போட்டு அழகாக வச்சுருக்காங்க. நல்ல பாம்பு, நாகப்பாம்பு எல்லாமே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு மயில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தத்ரூபமாக வந்து சூப்பராக இருக்குங்க. இது வந்து உண்மையான மயில் போலவே அழகாக வந்து காட்சியளிக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிற்பங்களும் இருக்குங்க.
இந்த சிற்பங்கள்லாம் பார்க்க வந்து அழகாக கண் குளிர இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிற்பங்கள் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வரைபடங்கள் நிறைய வரைந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வரைபடத்திலே வந்து வந்து பார்த்தீங்கன்னா அழகழகான சில வரைபடங்கள்லாம் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பறவைகள், பட்டாம்பூச்சிகள், அழகழகாக வந்து பட்டாம்பூச்சிகள், கற்கள், என்னென்ன கற்கள், சாண்ட்வுட், அது மாதிரி பார்த்தீங்கன்னா அனைத்து வகையான கற்களும் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து முக்கியமான சூப்பரான இருக்கிறது ஒன்று இந்த ஹைனா வந்து அழகாக இந்த மானை அடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கிறது வந்து தத்ரூபமாக அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், டக்கெல்லாம் வந்து அழகாக தத்ரூபமாக இருக்குது. நிறைய சிலைகள்லாம் அழகாக வந்து காணப்படுது. இது வந்து பஞ்சலோகம் ப அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு சிலைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய வருடம் ப்ளஸ் அதோடைய டை நேம், ப அனுமன் அந்த அனுமன், இது வந்து விளக்கு வந்தால் விளக்கு, சங்கு வந்தால் சங்கு, அதோடைய பேர்களும் வந்து அழகாக வந்து போட்டிருக்காங்க. இது வந்து மரத்தினால் செய்யப்பட்ட சாமி சிலைகள் சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அருங்காட்சியகத்தில் அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட வாள்கள்லாம் அழகாக சூப்பராக வந்து இங்கே வச்சுருக்குறாங்க. இந்த வாள்கள்லாம் பார்க்க வந்து குழந்தைகள் வந்து பார்க்கவே சந்தோஷமாக இருக்காங்க. அந்த காலத்தில் பயன்படுத்தக்கூடிய ஜாடிகள், குடுவைகள், அனைத்து வகையான வந்து கூஜாக்கள் அனைத்து வகையானுமே வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த பண்டைய காலத்தில் பயன்படுத்தக்கூடிய வந்து கத்திகள், கத்தியுடைய வகைகள், அந்த அப்புறம் மட்டும் பார்த்தீங்கன்னா மணிகள், அந்த மாட்டிற்கு வந்து உபயோகிக்கப்படக்கூடிய மணிகள் எல்லாமே வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாடக கலைஞர்கள் யூஸ் பண்ணக்கூடிய துணிகள், ராஜா ராணிகள் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஆடைகள் அனைத்துமே இங்கே வந்து வச்சிருக்கிறாங்க. பார்க்க வந்து சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாணயங்கள் நிறைய வச்சுருக்குறாங்க. அந்த காலத்தில் யூஸ் பண்ணக்கூடிய நாணயங்கள்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட் கூட வச்சுருக்காங்க. நிறைய மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் நிறைய வச்சுருக்காங்க. அனைத்து நாட்டு வந்து பயன்படுத்தக்கூடிய நாணயங்கள் எல்லாமே வச்சுருக்குறாங்க. யூகே, யுனைடெட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து நாட்களுமே பயன்படுத்தக்கூடிய, அனைத்து நாட்டினரும் பயன்படுத்தக்கூடிய நாணயங்கள் அனைத்தும் சூப்பராக வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் வந்து ஃபோட்டோ எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வச்சுருக்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேப் ரெக்கார்ட்லாம் வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் போடக்கூடிய டேப் ரெக்கார்ட்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்து பார்க்கும்போது ஆல்ரெடி நான் சொன்னது தாங்க, அழகழகான கற்கள்லாம் வந்து எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு பா பார்த்தீங்கன்னா அதோடைய எக்ஸ்ப்ளனேஷன்ஸ்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த இங்கே இந்த அருங்காட்சியகம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு அருங்காட்சியகம் போயிட்டு வர்றதுக்கே ரொம்பவே ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்துச்சு. கட்டணமும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஐந்து ரூபாய், பெரியவர்களுக்கு பத்து ரூபாய்ன்றதுனால அழகாக போயிட்டு விருப்பமாக வந்து போயிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் வந்து கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். குழந்தைங்களும் இந்த டைனோசர் கூடலாம் அழகாக ஆசையாக ரொம்பவே சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். குழந்தைங்களுக்கு பொதுவாக இந்த டைனோசர் விட்டு வர்றதுக்கு மனசே இல்லைங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா உள்ளே ஒன்ஸ் என்ட்ரி ஆகிட்டு திரும்பி வந்துட்டா நம்ம திரும்பி வந்து பணம் கட்டி தானே திரும்பி உள்ளே போய் பார்க்கணும். அதனால் கூடுமான அளவுக்கு அழகாக ஒவ்வொரு வந்து எக்ஸி இந்த எக்ஸிபிஷனில் வச்சுருக்கிற ஒவ்வொரு பொருளுமே அழகாக பார்த்து ரசிச்சுட்டு, குழந்தைகள் கூட அழகாக பார்த்து ரசிச்சுட்டு வாங்கணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து உள்ளே வந்து சூப்பராக அந்த ஹைனா மயில்லாம் வந்து ரொம்ப தத்ரூபமாக இருந்துச்சு. அந்த ஐனா வந்து பார்த்தீங்கன்னா அழகாக மானை சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் உண்மையான ஐனாவா மாரி எனக்கு வந்து இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா அரசு அருங்காட்சியகம். இதுவே நம்ம வந்து காசு கொடுத்து போயிருந்தா கூட இவ்வளோ சூப்பராக பார்த்துருக்க முடியாது. ஆனால் வந்து வேலூரில் இவ்வளோ சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். எனக்கு எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பபாய்.